யோகி என்று நாம் கற்றுக்கொள்வது எல்லா மகாத்மாக்களையும் போற்றியவர் பகவான் yogi ramsuratkumar. எல்லா புனித நூல்களையும் மதித்தவர் yogi ramsuratkumar. அந்த ஸ்கிரிப்சர்ஸ், அந்த புனித நூல்களில் எழுதப்பட்டிருக்கின்ற வரிகளை தெய்வீக வாக்குகளாக ஏற்று 100% அதன் மீது நம்பிக்கை வைத்தவர். எனவே அந்த வரிகள் எல்லாம் உண்மைகள், அவையெல்லாம் நடக்கும் நிகழும் என்பதிலே அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர் பகவான் yogi ramsuratkumar. அவரிடமிருந்து நம்பிக்கையினுடைய ஆழத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லா மகாத்மாக்களும் ஒரே வடிவமே. எல்லா மகாத்மாக்களையும் ஏற்றுக்கொள்கின்ற, போற்றி ஏற்றி வணங்குகின்ற, மகிழ்கின்ற ஒரு மனநிலையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக மகாத்மாக்களுடைய எந்த ஒரு வார்த்தையும் பொய்யாவதில்லை, அவை சத்தியம். அதன் மீது மனித மனத்தை கொண்டு, நம்முடைய மனித அறிவை கொண்டு அளக்கவோ மதிப்பிடவோ நிச்சயமாக நம்மால் முடியாது. அந்த இடத்தில் நம்பிக்கை ஒன்றுதான் நமக்கு வேலை செய்யும். நம்பிக்கை ஒன்றுதான் அந்த உண்மையை வெளிப்படுத்தும். இதைத்தான் யோகி திரும்ப திரும்ப சொன்னார்.